Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி saree எல்லாம் வச்சு ஒரு மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணும்போது நம்ம என்னென்ன கவனிக்கணும், என்னென்ன விஷயம் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம், ஏன் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கும். ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வந்து சாரியை கொடுத்து எனக்கு மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்க, ஒரு ஃப்ராகாக கன்வெர்ட் பண்ணி கொடுங்க, இல்லை மதர் அண்ட் டாட்டர் காம்போவில் வந்து ஒரு ட்ரெஸ் வந்து மேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப நீங்கள் வந்து என்னென்ன விஷயத்தை நோட் பண்ணணும், சைஸ் அதெல்லாம் வந்து நெக்ஸ்ட், ஓகேங்களா. அதை தவிர அந்த சைஸ் அதெல்லாம் தவிர என்ன விஷயத்த ஒரு 5 விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கணும். அதெல்லாம் நோட் பண்ணிங்கன்னா பக்காவான ஒரு saree வந்து மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ண முடியும், ஓகேங்களா. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக இருக்கும், ஓகேங்களா. கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பிகினர்ஸ் ஆகட்டும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ வந்து மேக்ஸி அது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஒரு saree வந்து மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ண இப்போ நிறைய பேருக்கு saree வேர் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா வந்து அதை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப வந்து நம்ம அது ஒரு ஃபேஷனாக எடுத்துகிட்டு அது ஒரு பிஸ்னஸாக டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம இந்தந்த பாயிண்டெல்லாம் நோட் பண்ணி வச்சு அதுக்கான மெத்தட்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து tailoring ஜாப்பை வந்து கொண்டுட்டு போக முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நோட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து சூஸ் the saree. இப்போ நீங்கள் வந்து saree வந்து ஒரு கஸ்டமர் வந்து சூஸ் பண்ணி கொண்டுட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எந்த மாதிரி saree கொண்டுட்டு வராங்க, பூனமா, இல்லை காட்டனா, இல்லை ஜார்ஜெட்டா, இல்லை சில்க் சாரியா, இல்லை ஆர்கன்சா சாரியா, எனி சாரீஸ் எது மாதிரி கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு அதை வந்து அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இல்லை அவங்க வந்து அவங்க ஒரு தாட்டோடு வருவாங்க. வர்றப்போ வந்து எனக்கு இந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு ஃபோட்டோவை காமிச்சு கொடுப்பாங்க. இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கப்போ வந்து அந்த சாரீக்கு அந்த காட்டன் ஆகட்டும் அந்தந்த கிளாத் மெட்டீரியலுக்கு தகுந்த அளவுக்கு அவங்க கொடுக்குற பேட்டர்ன் மெத்தடு, அவங்க கொடுக்குற டிசைன் வந்து கரெக்டாக சூட் ஆகுமா, அதை பொறுத்து தான் வந்து நம்மளோட ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேங்களா. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஃபினிஷிங் கொடுக்க முடியுமா, அந்த அவங்க கேட்குற மெத்தடில் வந்து ஸ்லீவ் வைக்க முடியுமா, இல்லை பப் ஸ்லீவ்னா வந்து இப்போ நம்ம வந்து வச்செல்லாம் பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா. இதுவே வந்து ஒரு இது பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் ஆகட்டும் அதெல்லாம் வந்து ஒரு காட்டனில் வைக்கணும்னா வந்து கண்டிப்பாக வைக்க முடியாது. இப்போ கண்டிப்பாக உங்களுக்குமே தெரியும், அதெல்லாம் வந்து காட்டனில் வைக்கிறப்போ கொஞ்சம் வந்து ஆக்வர்டாக இருக்கும், துணி தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு இருக்கும். இதுவே பூனம் சாரியில் அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவு அந்த மாதிரி நீங்கள் வைக்கிறப்ப கண்டிப்பாக பர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியும். காட்டனுக்கும் பூனத்துக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ், அந்த கிளாத்தோட டெக்ஸ்சர் ஆகட்டும் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக புரியும், ஓகேங்களா. அதனால் ஃபஸ்ட் நம்ம சூஸ் பண்ணும்போது சாரியோட என்ன சூஸ் the சாரியை வந்து எந்த மாதிரி சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபஸ்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து அவங்க இந்த மாதிரி saree கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு எந்த மாதிரி லைனிங் சூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம காட்டன்னா காட்டன் லைனிங்கே நம்ம போட்டுடலாமா, இல்லை ஒரு ஜார்ஜெட் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு எந்த மாதிரி வந்து ஒரு லைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அப்படின்னா வந்து இப்போ ஒரு நெட் கிளாத் கொடுக்குறோன்னா அதுக்கு கீழே ஷைனிங் கொடுக்குறதுக்கு வந்து சில்க் காட்டன், அதாவது ஷைனர் கொடுக்கணும்ல அந்த சில்க் லைனிங் மாதிரி அந்த லைனிங் கொடுக்குறப்ப வந்து நம்மளுக்கு வந்து அது பேர் டக்குன்னு மென்ஷன் பண்ணல, நான் வந்து ஸ்க்ரீனில் வேணாலும் ஆட் பண்ணுறேன் அந்த பேர்.
அந்த மாதிரி கொடுக்குறப்ப கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா பிரைட் லுக்காக கொடுக்கும். ஓகேங்களா? அந்த ஷைனிங் ஆகட்டும், அந்த நெட்டுக்குள்ளேருந்து அந்த ஷைனிங் வரப்போ ரொம்பவே பிரைட் லுக்காக கொடுக்கும். அப்போ நம்ம வந்து சூஸ் பண்ணுற saree ஆகட்டும், அதுக்குள்ளே கொடுக்குற லைனிங் கிளாத்தும் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ காட்டன் கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து மோஸ்ட்லி காட்டனே நீங்கள் போட்டிங்கன்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை பூனதுக்குன்னா வந்து இந்த கிரேப் மாதிரி இருக்க மாதிரி கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்க மாதிரி வந்து ஒரு நீங்கள் லைனிங் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மெத்தடில் வந்து நீங்கள் வந்து சில்க் saree கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து காட்டன் சைடு போகிறதே பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுவே ஆர்கன்ஸா saree அது மாதிரிலாம் கொடுக்குறப்ப, ஆர்கன்ஸா நெட்டு அது மாதிரிலாம் கொடுக்குறப்ப வந்து நல்லா ஷைனிங் தர்ற மாதிரி ஒரு சில்க் காட்டன் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, சில்க் காட்டன் மீன்ஸ் வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து சில்கில் நீங்கள் வந்து கிளாத்தில் வந்து நீங்கள் அந்த சைடு போயிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஓகேங்களா? அதோட பேரெல்லாம் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். நான் வந்து கண்டிப்பாக அது டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறப்போ ஒரு பிக்சரோ இல்லை உங்களுக்கு வந்து ஒரு பேரோ உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணி வச்சிட்றேன். நெக்ஸ்ட் விஷயம் வந்து இது ஓகே, நான் வந்து saree choose பண்ணிவிட்டு லைனிங் சூஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் விஷயம் என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பேட்டர்ன். எந்த மாதிரி அவங்க பேட்டர்னில் கேட்குறாங்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா வந்து ஒரு சாரியை கன்வெர்ட் பண்ணும்போது அவங்க நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. இந்த மாதிரி ஃபைனல் அவுட்புட் இப்படி வரணும், எனக்கு வந்து லுக் வந்து எனக்கு இந்த மாதிரி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு இதோட வருவாங்க, எதிர்பார்ப்போடு வருவாங்க. அப்போ நம்ம அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுறதுக்கு இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி கொண்டுட்டு வந்து கொடுக்குறப்ப அவங்க ஒரு மெத்தடில் கொண்டுட்டு வருவாங்க. இல்லை எனக்கு ஃபுல் அம்பர்லா வேணும், இல்லை பாக்ஸ் அட் ஃப்ளீவ் வச்சு ஒரு ஃப்ளீட் மேக்ஸி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை எனக்கு கோட் மாடலில் மேக்ஸி ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை பேனலில் அனார்கலி மாதிரி எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க கொடுத்துருக்க சாரீக்கும் நம்ம அவங்க கொடுக்குற மாடலுக்கும் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் தான் கவனிக்கணும். கஸ்டமரான அவங்களுக்கு வந்து நல்ல தெளிவான கஸ்டமர் நிறைய ஸ்டிச் பண்ணுவாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் இருக்குன்றதுல வந்து அவங்களால அதை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி கொண்டுட்டு போக முடியும். இல்லை எனக்கு வந்து ஓரளவுக்கு தான் தெரியும், உங்களுக்கு எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நான் இது மாதிரி பார்த்தேன், ஆனால் எனக்கு வந்து அது செட் ஆகுமா, அந்த சாரீக்கு சூட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொல்யூஷன் சொல்லணும். நம்ம தான் அவங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வைக்கணும். ஓகேங்களா? அது வந்து நம்மளோட கடமை. ஓகேங்களா? அப்போ நம்ம தான் சொல்லணும், இல்லை இந்த சாரீக்கு அனார்கலி ஸ்லீவ் வைங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்ட்ரு வச்சு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கப்ப வந்து இதில் அம்பர்லா கட் போட முடியுமா? போட முடியாது. ஏன்னா டிசைன் கட் ஆகும். ஓகேங்களா? நம்ம பேட்டர்ன் மெத்தட்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம அம்பர்லா கட் போடுறதுக்குன்னு மெத்தடுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அப்போ டிசைன் இதில் வர டிசைன் எல்லாமே போகும், பார்க்குறதுக்கு அந்த எம்ப்ராய்டிங் எதுவுமே தெரியாது, ரொம்ப இதாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வருது, இந்த மாதிரி பூ பூவாக போட்டு இப்போ இப்படி வருது. எனக்கு இது ஃபுல்லாக வந்து எனக்கு தேவைப்படுது, ஆனால் வந்து எனக்கு வந்து ஃபுல்லாக இதெல்லாம் கவர் ஆகணும், ஆனால் எனக்கு அம்பர்லா மாதிரி எனக்கு வேணும் அப்படின்றப்ப நீங்கள் அனார்கலி சைடு போகலாம். ஓகேங்களா? அந்த பேனல் கட் மாதிரி சொல்லுவாங்கள்ல, பேனல் கட்டு லெஹங்கா மாதிரி போகலாம். அந்த மாதிரி அனார்கலி டைப்பில் நீங்கள் போகலாம். ஓகேங்களா? இது அதே மாதிரி இந்த மாதிரி கரை வச்சு, இப்போ இந்த மாதிரி கரை வச்சுன்னா நீங்கள் வந்து கரையை சின்ன கரை தான். இப்போ இந்த கரையை வந்து ஃபுல்லாக பிளைன் தான், எந்த டிசைனுமே இருக்காது. ஃபுல்லாக செக்குடு மட்டும் தான், குட்டி குட்டி செக்குடு மட்டும் தான் இருக்கும். இப்போ இந்த குட்டி கரை மட்டும் தான் இருக்குது. இப்போ இந்த குட்டி கரையை நீங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து அம்பர்லா போட்டுட்டு நீங்கள் வந்து இந்த கரையை வந்து கீழ்ப்பக்கமாக வச்சு பதிச்சிடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி அதே இதுவும் அதே தான். இது வந்து டபுள் ஷேடு வந்திருக்கு பாருங்கள். இப்போ டபுள் டபுள் ஷேடு வந்திருக்கு. இப்போ டபுள் ஷேடு டபுள் ஷேடு வரப்போ வந்து அதுக்கு நம்ம அம்பர்லா போட்டால் நல்லா இருக்குமா? செட் ஆகாதுல்ல, அது வந்து கிராஸாக போகும், கலரெல்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகும். அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பேனல் கட் அனார்கலி போடலாம், இல்லைனா வந்து ஃப்ளீட்டட் டைப்பில் நீங்கள் கொண்டுட்டு போகிறது பெட்டராக இருக்கும், ஓகேங்களா? அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே அதே மெத்தட் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காட்டன் saree. இந்த காட்டன் சாரீக்கு வந்து ரொம்ப பஃப்னு தூக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ இதுக்கு எந்த மாதிரி மெத்தடில் போடணுமோ அந்த மாதிரி மெத்தடில் போடணும். இல்லை எனக்கு வந்து இது மாதிரி இருக்குது, இது மாதிரி பார்டர்லாம் வச்சு இருக்குது, ஆனால் எனக்கு வந்து அம்பர்லா நல்லா ஃப்ளோரலாக நல்லா ஃபுல்லாக சுற்றுனா நல்லா சுற்றணும், டபுள் சர்க்கிளில் ஹாஃப் சர்க்கிளில் எனக்கு அந்த மாதிரி அம்பர்லாவில் போடணும், அம்பர்லா மேக்ஸி மாதிரி அந்த மாதிரி மேக்ஸியில் போடணும் அப்படின்றக்கப்ப இந்த கரைப்பகுதியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இதெல்லாம் வச்சு அப்போ இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ புட்டாஸ் புட்டாஸாக வர அந்த மாதிரிலாம் ஃப்ரண்ட்டுக்கு மேல் பாட்டத்துக்கு வச்சுட்டு நீங்கள் வந்து கீழே வந்து ஃப்ளோரெல்லாம் லென்த்தாக கொடுத்துடலாம். அது வந்து கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஒரு 3 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட் விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து முக்கியமான விஷயம், நம்ம இவ்வளோ நோட் பண்ணியுமே நம்மளுக்கு ஃபைனல் அவுட்புட் வந்து நல்ல லுக்காக கிடைக்கணும் அப்படின்னா வந்து மெயினான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்மளோட நெக் பேட்டர்னை நம்ம பாட்டத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? பாட்டத்துக்கு இல்லை, டாப்புக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஃபிகர் ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப ஃபேஸும் அந்த நெக்கையும் தான் கண்டிப்பாக பார்ப்பாங்க. மேலே தலையிலேருந்து தான் கீழே வரைக்கும் பார்ப்பாங்க. ஒரு ட்ரெஸ்ஸே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா வந்து ஸ்ட்ரக்சர் வைஸ் மேலேருந்து கீழே தான் வரைக்கும் தான் பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஒரு ட்ரெஸ்ஸு லுக் எப்படி இருக்குது அப்படின்றப்போ கடையிலே ஒரு ட்ரெஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து அது நெக் பேட்டர்ன்லேருந்து எல்லாமே எப்படி பார்ப்போம், அந்த மாதிரி தான் பார்ப்போம். அப்போ நம்ம வந்து நெக்குக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நெக்குக்கு எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நிறைய டைப் இருக்குது. கோட் மாடல் இருக்குது, நிறைய இதாக சொல்கிறது காலர் டைப் இருக்குது, போட் நெக் இருக்குது, இல்லை பிரின்சஸ் நிறைய டைப்பு. டாப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டிசைன் பண்ணுறது நெக் பேட்டர்ன் எல்லாமே உங்களோட ஃபுல்லாக வந்து உங்களோட சார்ந்தது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேஷனாக யோசிக்கிறீங்க, ரொம்ப டிசைனாக யோசிக்கிறீங்க, உங்களோட யோசனையை பொறுத்து தான் அது ஃபுல்லாகவே அமையும். நீங்கள் வந்து ஒரு டாப்பு வந்து மேல் டாப்புக்கு பாட்டத்தை விட மேல் டாப் வருது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க, எந்த அளவு டிசைன் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து நல்லாவே வரும். ஓகேங்களா? நிறைய பேட்டர்ன் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன், எதில் போய் நம்ம பேட்டர்ன்லாம் எடுக்கலாம், நெக் பேட்டர்ன்லாம் எனக்கு நிறைய இதில் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரிண்ட்ரெஸ்ட்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் போய் மோஸ்ட்லி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஆப்பு. அதிலே போயிட்டு உங்களுக்கு நெக்கோட பேட்டர்ன் மட்டும் நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் நிறைய ஃபைண்ட் அவுட் கிடைக்கும். அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாடல்லே வந்து நிறையவே சூஸ் ஆகும். அந்த சூஸ் பண்ணாலும் நம்ம சாரீக்கு அது சூட் ஆகுமா அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்குது. நெக்ஸ்ட் முக்கியமான விஷயம் அப்படின்னா ஸ்லீவ். இது வந்து இதில் இன்னொரு பார்ட் இருக்குது, நான் அதை சொல்லிடுறேன்.
நெக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெக்குமே வந்து நம்ம நெக்கு வைக்கிறோம், காலர் வைக்கிறோம் அப்படின்னா அந்த கஸ்டமருக்கு அது சூட் ஆகுமா அப்படின்றது ஒன்று நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். இவங்களுக்கு இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி உங்கள் கரெக்டாக நீங்கள் உங்களோட க்ரியேஷன்லேயே நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து க்ரியேட் பண்ணி பார்த்துக்கணும். அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமா, அந்த ஃபிகருக்கு இந்த இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்களே ஒரு நாலேஜ் வச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் விஷயம் வந்து ஸ்லீவ். ஸ்லீவ் வந்து மோஸ்ட்லி ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா வந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி சாரீக்கு தகுந்த மாதிரி கிளாத் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி ஸ்லீவோட டெக்ஸ்சரும் மாறும். ஏன் அப்படின்னா வந்து இப்போ இந்த மாதிரி சாரீ அப்படின்னா வந்து நீங்கள் puffsleeve வந்து வைக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி காட்டன் சாரீ எல்லாத்துக்குமே puffsleeve வந்து நீங்கள் வைக்கலாம். puffsleeve மோரோவர் எல்லாத்துக்குமே சூட் ஆகும். கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு puffsleeve வந்து பிடிக்கும், அதுவும் வந்து சூட் ஆகும். இப்போ ஒரு வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் ஆகட்டும், பெல் ஸ்லீவ் ஆகட்டும், அதெல்லாம் வந்து இப்போ வைக்கிறப்ப வந்து அந்த சாரீக்கு சூட் ஆகுமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரி சில்க் சாரீக்கெலாம் வந்து puffsleeve தான் ரொம்பவே சூட் ஆகும். பட் இதுக்கு போய் ஒரு பெல் ஸ்லீவ் வைக்க முடியுமா? வைக்க முடியாதுல்ல. வச்சாலும் நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல. இப்போ ஸ்லீவ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதுவும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லீவில் நிறைய டைப் இருக்குது. நீங்கள் அதை வந்து நான் சொன்ன மாதிரி பிரிண்டர் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்லீவ் டைப் கிடைக்கும். அதுவும் எப்படி உங்கள் ட்ரெஸ்க்கு மேட்ச் ஆகுமோ அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு முக்கியமான விஷயம், மேக்ஸியை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா வந்து இப்போ நான் ஒரு மேக்ஸியை நான் வந்து கன்வெர்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸியை பொறுத்த வரைக்கும் அம்பர்லா இருக்குது, ஃப்ளீட்டட் இருக்குது. ஓகேங்களா? ஃப்ளீட்டட்லேயே வந்து நிறைய டைப் இருக்குது. அனார்கலி வந்து வேறு மெத்தடு, டோட்டலி வேறு மெத்தட். அம்பர்லான்றது டோட்டலி வேறு மெத்தடு. இப்போ ஃப்ளீட்டடுன்னு ஒரு டைப் இருக்குது. அந்த ஃப்ளீட்டடுன்றதுக்கு ரொம்ப இருக்குது, அடுக்கடுக்காக நிறைய ஃப்ளீட்டட் டைப் இருக்குது. கேதரிங் ஃப்ளீட் இருக்குது, பாக்ஸ் ஃப்ளீட் இருக்குது, அக்கார்டிங் ஃப்ளீட் இருக்குது, நிறைய ஃப்ளீட் டைப் இருக்குது. அந்த ஃப்ளீட் டைப் வந்து இவங்களுக்கு சூட் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா வந்து இப்போ நல்ல ஃபேட்டாக இருக்காங்க, நீங்கள் போய் அவங்களுக்கு பாக்ஸ் ஃப்ளீட் போட்டீங்க அப்படின்னா வந்து ஏற்கனவே துணி வந்து காட்டன் நல்லா புசு புசு புசுன்னு இருக்குது. அப்போ நம்ம இன்னும் போட்டால் இன்னும் புசு புசு புசுன்னு தூக்கிக்கும், அவங்களுக்கு இன்னும் தான் ஃபேட்டாக காமிக்கும். அப்போ அவங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணணும், அவங்களுக்கு எந்த மாதிரி வந்து ஃப்ளீட்டட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜை நீங்கள் கற்று வச்சுக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மோஸ்ட் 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 ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஒரு ஃபிகருக்கு இப்போ ஒரு கஸ்டமர் வராங்க, அவங்களுக்கு வந்து இந்த சாரியில் சூட் ஆகும், சூட் ஆகாது, இந்த கிளாத் உங்களுக்கு செட் ஆகும். இப்போ ரொம்ப லீனாக இருக்காங்க, குட்டையாக இருக்காங்க, அப்போ இருக்கப்போ வந்து அவங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகும், ரொம்ப டாலாக இருக்காங்க, ஃபேட்டாக இருக்காங்க, இல்லை டாலாக இருந்து ஒல்லியாக இருக்காங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேஷனோட டீட்டெயில்ஸ் நாலேஜ் எல்லாமே நீங்கள் கற்று வச்சுக்கணும். அது வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவ்வளோ விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் ப்ராப்பராக கஸ்டமரை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு மேக்ஸியை உங்களால் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும். கண்டிப்பாக அது வந்து நீங்கள் நோட் பண்ணி தான் வச்சுக்கணும். ஓகேங்களா? கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்ல வேண்டியது, நான் அட்வான்ஸாக சொல்ல வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. இது வந்து நான் பேசிக்காக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதோட பிக்சர் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிக்சர்ஸ் வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன். Thank you friends. Next வீடியோவில் பார்ப்போம்.